பாத்தீங்களா அண்ணே, நம்மளால நிம்மதியா உட்கார்ந்து சரக்கு கூட அடிக்க முடியல. எல்லாத்துக்கும் பயப்பட வேண்டியிருக்கு. யாரும் பாத்துருவாங்களோ, நம்ம பொண்டாட்டி மார்கள்ட்ட சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிக்கிட்டு.
ஆமலே தம்பி, நமக்கு ஒரு சுதந்திரமே இல்லாம போச்சு போ. குடிச்சிட்டு போனா என் வீட்டில எல்லாம் பொண்டாட்டி என்னைய காண விடாண்டங்க. என்னத்தை செய்ய, அவளுக்கு தெரியாம தான் வேற குடிக்க வேண்டியிருக்கு. நாள் முழுக்க மனுஷன் வேலை செய்யான தோட்டத்தில் கடந்து உடம்பு கிடம்பு வலிக்குமே, சரி கொஞ்சம் குடிச்சிட்டு போறான்னு முடியாளா, ஒரே திட்டு. அதுக்காண்டியே எக்ஸ்ட்ரா குடிக்கணும் போல இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் சத்தம் போடியா. எங்க அக்கா தங்கச்சி வீட்டுக்கு போனாலும் சத்தம் போடியா. அங்க போய் நீ வேலைக்காரங்கனாங்க, நீ எப்படி போய் வேலை செஞ்சு கொடுப்பா? நீ நம்ம வீட்டுக்கு தானே வேலை செய்யணுங்க. அப்ப நான் தோட்டத்துல யாருக்காண்டி கடந்து சம்பாதிக்கேன்? இந்த பிள்ளைகளுக்கும் இவளுக்காண்டியும் தானே நான் சம்பாதிக்கேன். அது அவளுக்கு தெரியாண்டங்க.
அப்படி சொல்லுங்க அண்ணே. நம்ம நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளுக்காண்டி தானே கடந்து தோட்டத்துல சாவியும்னு தெரியாண்டங்க இவளுக்கு.
நான் இனிமே குடிக்கப்படாதுன்னு தான் இருந்தேன். ஆனா எங்க அக்கா வீட்டுக்கு எப்ப வேலை செய்யக்கூடாதுன்னு இவ சொன்னாலோ அப்பத்துல இருந்து இவ சொல் பேச்சு கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா அன்னைக்கு வேற வழி இல்லாம காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு தான் வீட்டுக்குள்ள போய் சேர்ந்தேன். இருந்தாலும் இனிமே நான் குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதான் இன்னைக்கு காலங்காத்தாலே போயிட்டு தோட்டத்துக்கு போனான்னு தான் மனசு தோணுச்சு. திடீர்னு போய் சரக்கை வாங்கிட்டு வந்துட்டேன், சைடிஸும் வாங்கிட்டு. அதான் ஒத்தையில குடிக்க மனம் இல்லை. அதான் நீ தோட்டத்துக்கு போனவனையும் நிப்பாட்டி இவாளன்னு குடிக்கிறதுக்கு உட்கார வச்சுட்டேன். உன் பொண்டாட்டி வேற சத்தம் போடும், கஷ்டமாக தான் இருக்கு. இருந்தாலும் என் மனசு கஷ்டத்தை யாருக்கிட்டையாவது சொல்லணுமே, அதுக்கு தான் உன்னைய பிடிச்சி உட்கார வச்சேன்.
பரவாயில்ல அண்ணே, நம்ம மனசுல இருக்க பாரத்தையும் யாருக்கிட்டையாவது இறக்கி வைக்கணும்ல. அதனால யாருக்கிட்டயா இருந்தாலும் கொட்டி தீக்கிறது ஒன்றும் தப்பு இல்லைண்ணே. நீங்க குடிங்க, எதா இருந்தாலும் பாத்துக்கிடுவோம். நம்மள யாரு கேப்பா? அவ்வளோ வீட்டுல அடப்பாளுவ, பிள்ளையார கொண்டு கடைக்கு போறானுங்களாம், அவ்வளோ திருச்செந்தூருக்கு போயிருப்பானுவ. அதனால எவனும் வந்து நம்மள தொல்லை பண்ண மாட்டான். நம்ம குடிச்சு ஜாலியா இருப்போம்.
ஏ தண்டபாணியே, சின்னத்துறை, இன்னும் ரெண்டு பேரும் குடிச்சிட்டா இருக்கியே? இவம்ல அது இல்லை, நான் தான் காலை என்னாச்சு? ஓ நீரா? ஆமா, உமர் பொண்டாட்டி என்னத்துக்கு எப்ப பார்த்தாலும் என் பொண்டாட்டி லட்சுமி கிட்ட சண்டைக்கு வருதான். கொஞ்சம் சொல்லி வையும், இல்லாட்டினா பெரிய மனுஷன் கூட பார்க்காம நான் கையில நீட்டி போடுவேன், பார்த்துக்கிடும்.
நீ கையையும் நீட்டு காலையும் நீட்டு, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல எனக்கு கொஞ்சம் சரக்கு கொடுப்பா. நீங்க மட்டும் குடிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி?
சரக்கு தானே என்னாச்சு, நான் தாரே, உட்காரு. சைடிஸ் மட்டும் கேட்காதியும், சைடிஸ் எங்ககிட்டே இல்லை. இந்த ஒரு துண்டு தான் வச்சிருக்கான் அவன், பீஸ் வச்சிருக்கான், லெக் பீஸ் அந்த ஒன்று தான் அவன் திங்கட்டோன்னு கொடுத்துட்டேன் தம்பி நம்ம பைய. சரி, உங்களுக்கு இப்போ சரக்கு தானே வேணும், இந்தாங்க. உமுறு ஒண்டாட்டி உமுறை தூக்கி போட்டு மீச்சா அதுக்கு நான் பொறுப்புள்ள போய் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் தண்டபாணி. நான் கொஞ்சம் கூட குடிச்சாலும் வையி கப்பு சிப்புங்காம போயிட்டு நேரா பரன்ல போய் ஏறி படுத்துக்கிடுவேன் வீட்டுல. அதனால அவளுக்கு தெரியாது இதெல்லாம்.
அது சரி,
நம்ம வாய் தானே சும்மா இருக்க மாட்டேங்கு. நம்ம தான் போய் என்னத்தையாவது பெணாத்தி மாட்டிக்கிடியும்.
அது சரிதாம்ல சின்னத்தர. ஆனா குடிச்சாதானே நமக்குள்ள ஒரு வீரம் வருது. அவ்வளோ பண்ணிய தப்பெல்லாம் சுட்டி காட்டணும்னு சொல்ல தோணணும்னு தோணுது. இல்லாட்டின்னா தோணாண்டங்கல்ல.
நம்ம ஆள் உள்ள போகும்போது தான் நமக்கு இருக்க வீரெல்லாம் வெளியே வருது, அதான் மாட்டிக்கிடியும்.
அந்த வீரனை தான் வெளியே கொண்டு வரக்கூடாது. அந்த வீரனை வெளியே கொண்டு வந்தா நம்ம வாழ்க்கை பாழா போயிரும்.
அது சரிதான் மொட்டை என்னாச்சு?
ஆமா, பயலுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தியல, என்னாச்சு? பொண்ணுன்னு எதுவும் கிடைச்சுதா? எப்ப கல்யாணம்? ஆமா, தம்பி வெளிநாட்டுல அப்படி என்ன வேலை செய்யாப்புல? நானும் கொஞ்ச நாள் வெளிநாட்டுல தான் இருந்து வேலை செஞ்சுட்டு வந்தேன்.
அந்த கூத்தை ஏன்பா கேக்கா? வர்ற பொண்ணு துப்பெல்லாம் எவனோ ஊருக்குள்ள சொல்லி சொல்லி தட்டி விட்டுறியானுவன். எவன் பக்கம் வேலைன்னு தெரியல. எதுவும் பொம்பளை ஆளுவ தான் பாக்குதுவாளா? பொண்ணு துப்பு வாரதெல்லாம் மாப்பிள்ளை துப்பு எல்லாத்தையும் தட்டி விட்டுறியாவ. ரொம்ப கஷ்டமா இருக்கு. பயலுக்கு பொண்ணு கிடைக்குமா கிடைக்காதான்னு பயமா இருக்கு இப்போ. அவன் வெளிநாட்டுல வேலை என்ன வேலை? அவன் ஒரு ஹோட்டல்ல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். என் பொண்டாட்டி தான் ஊருக்குள்ள மதிப்பா இருக்கட்டும்னு சொல்லி பெரிய கம்பெனில ஆபீஸ் வேலை பார்க்கான்னு சொல்லி வச்சிருக்கா. ஐயா அப்படியா? அப்போ ஹோட்டல் வேலை தான் அங்க போய் செய்யானா? ஆமா, ஹோட்டல் வேலை தான் செய்யான். என் பொண்டாட்டி தான் வெளியே அப்படி சொல்லப்படாதியா, பொண்ணு கிடைக்காது, மதிப்பா இருக்காது, அப்படி இப்படின்னு சொல்லி அவனை ஆபீஸ் வேலை பார்க்க தான் சொல்லி வச்சிருக்கு. இப்போ பொண்ணு தேடியதான் பூரா ஆபீஸ் வேலைன்னு சொல்லி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐயையே, நல்லா படிச்ச பையன் தானே உங்க பையன். அவன் ஏன் ஆபீஸ் வேலைக்கு போகாம ஹோட்டல் வேலைக்கு போனான்? அப்படிதான் சொல்லி ஆபீஸ் வேலை தாரவனை தான் கூட்டிட்டு போயிருக்கான். வெளிநாட்டுக்கு வேலைக்கு கூட்டிட்டு போனவன் கடைசியில கம்பெனியில வேலை இல்ல, ஹோட்டல்ல தான்ப்பா வேலைன்னு கொண்டு விட்டுட்டானா. வேற பாஸ்போர்ட் கீஸ்போர்ட் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டானா அவன். அதுக்கப்புறமா என்ன பண்ணன்னு தெரியாம அங்கதான் வேலை செஞ்சிருக்கான். அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த வேலையே பிடிச்சி அப்புறம் அங்கேயே அதையே செய்ய ஆரம்பிச்சிட்டான். அதனால நாங்களும் சரி அவனுக்கு பிடிச்சிருக்குங்கானு அப்படியே விட்டுட்டோம். ஆமாப்பா தண்டபாணி, வெளியே யார்கிட்டயும் சொல்லி விடாத. இது ரகசியமா நாங்க வச்சிருக்கோம் குடும்பத்துல. இந்த விஷயம் மட்டும் ஊர்ல வேற எவனுக்காவது தெரிஞ்சதுன்னு வைக்கி வேற பொண்ணு தரமுண்டானுவன் எவனோ மதிக்கவும் உண்டானுவன் நம்ம பயில யாரும். சரி என்னாச்சு, சரி என்னாச்சு, நாங்க யாருக்கிட்டையும் சொல்ல முடிட்டோம். யாருக்கான சின்னத்துறை இவனா வெளிநாட்டுல போய் வேலை பார்த்தான். அவனுமே வெளியே என்ன சொல்லிக்கிட்டு தெரிஞ்சான், பெரிய கம்பெனியில வேலை செஞ்சேன்னு தான் சொன்னான். ஆனா என்ன வேலை செஞ்சான்னு கேளுங்க, முடி வெட்டிய வேலை தான் செஞ்சிருக்கான். அவன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கே தெரியாது. நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் சொன்னது இல்லையே இந்த ரகசியத்தை, இன்னைக்கு தான் உங்ககிட்ட சொல்லியேன்.
சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் போட்டு எதுக்கு வெளியே இப்ப சொல்லிக்கிட்டு? ஐயோ அண்ணாச்சே, வெளியே எங்கேயும் சொல்லிவிடாதீங்க. நானும் வேற முடி வெட்டிய வேலை தான் அங்க போய் செஞ்சேன்னு அப்புறம் என் பொண்டாட்டி என்னையும் மதிக்க மாட்டா. நான் பெரிய கம்பெனியில ஆபீஸ் வேலை பார்த்தேனாக்குன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
ஆ சொல்ல மாட்டேன்ப்பா, சொல்ல மாட்டேன்ப்பா. நான் போயிட்டு இனிமேல் வீட்டில் கப்பு சிப்புங்காம போய் படுத்துருவேன். அப்புறம் எனக்கு போத தெளிஞ்ச அப்புறமா எல்லாத்தையும் மறந்துடுவேன். ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க சந்தோஷமா குடிங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு வாரேன். ஆ சரி மொட்டை என்னாச்சு போயிட்டாங்க.
ஏய் பிங்கே,
எங்கடி இருக்கா? மொட்டை என்னாச்சு, கப்பு சிப்புங்காம போய் படுக்கணும், கத்தப்படாதே. வாடி கருவாச்சி. அட என்னது இது, இவரு குடிச்சு புட்டு கப்பு சிப்புங்காம பரன் மேல ஏறி படுத்துக்கிட்டு வேணாரு. இங்க இருந்தே கத்திக்கிட்டு போறார. ஊருக்குள்ள போய் அவ்வளோர்கிட்டையும் குடிச்சிட்டு வந்திருக்கேன்னு காட்டி கொடுத்துருவாரோ?
அவர் என்ன நீயும் போயிட்டு போறாரு. என்னன்னே ரகசியத்தை நான் உங்ககிட்ட சொன்னா நீங்க அவர்கிட்ட போட்டு கொடுத்துட்டியே, அவர் ஊர் முழுக்க தம்பட்டம் அடிச்சிட போறாரு.
அதெல்லாம் பண்ண மாட்டாரு, பயப்படாத பயப்படாத சின்னத்துறை, ஒன்றும் ஆகாது.
என்னமோ போங்க, பெட்டி பாம்பா அடங்கி பரன்ல கிடப்பேன்னாரு. இப்ப அவரு துள்ளிக்கிட்டு போறத பார்த்தா அவர் பொண்டாட்டிக்கிட்ட மல்லு கட்டுவாரு போல தெரியுது. உங்க பேரையும் என் பேரையும் போட்டு விடாம இருந்தா சரிதான்.
இங்க பாரு சந்தியா, நீ முன்னாடி மாதிரிலாம் இல்லை. இப்போல்லாம் அப்பப்போ அப்படி தனியாக போய் உட்கார்ந்துக்கிட்டுற, சோர்வாக இருக்க. என்னதான் பிரச்சனை உனக்கு? நீ இப்படி இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கே இல்லை தெரியுமா? எங்கள் கூட ஜாலியாக வந்து விளாடவே மாட்டேங்க. இப்போல்லாம் உட்கார்ந்து பேச கூட மாட்டேங்க.
எப்ப சின்ன பொண்ணு அப்படிலாம் இல்லைப்ப, நான் நல்லா தான் இருக்கேன். என்ன பாரு, நல்லா சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக தான் இருக்கேன்.
இங்கே பாரு சந்தியா, நீ பொய் சொல்லாத என்கிட்ட. உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். சும்மா இப்போ சிரிச்சு நடிச்சுக்கிட்டு இருக்க எங்ககிட்ட. ஆமாம், நீ ஏன் இப்படி இருக்க? எல்லாத்துக்கும் காரணம் அந்த சரண் பையன் தானே. அவனால தானே நீ இப்படி சோகமாகவே இருக்க. அவன் வர்றதுக்கு முன்னாடிலாம் நீ நல்லா ஜாலியாக இருப்ப தெரியுமா? அந்த பையன்கிட்ட எப்போ நீ பேச ஆரம்பிச்சு அதுக்கப்புறத்துல இருந்து தான் இப்படி மூஞ்சியே வாடி போச்சு உன் மூஞ்சி. நீ இப்படி தனியாக தனியாக போய் சோகமாக இருந்தனா எங்களுக்கு மனசே கஷ்டமாக இருக்குது.
எப்ப சின்ன பொண்ணு அப்படிலாம் இல்லைப்ப, நான் நல்லா தான் இருக்கேன். அவன்லாம் ஒன்றும் காரணம் இல்லை, அவன்கிட்ட தான் நான் பேசவே மாட்டேனே. அவனும் பேச மாட்டான், நானும் பேச மாட்டேன்.
சரி, அப்போ நீ ஜாலியாக இருக்க வேண்டியதானே? நாங்களாம் அங்கே உட்கார்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கோம். நீ பாட்டுக்கு இங்கே வந்து தனியாக உட்கார்ந்துருந்தா என்ன அர்த்தம்?
இல்லை சும்மா தான் இங்கே கொஞ்சம் நல்லா நனலாக இருந்துச்சா, அதான் இங்கே வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா தனியாக இருந்தேன்.
அதெல்லாம் நீ ஒன்றும் இங்கே தனியாக இருக்க வேண்டாம். வா, அங்கே சோனி பூமாரி கூட போய் விளாட போகலாம். அவ்வளோ ரெண்டு பேரும் என்ன கேம் அடுத்து விளாடலான்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காள்வ. வா, வந்து நீயும் ஜாயின் பண்ணு. நம்ம என்ன விளாட்டு விளாடலான்னு சொல்லி போய் விளாடுவோம். நொண்டி விளாடலாமா, இல்லை நாடு கேம் விளாடலாமா, இல்லை திருடன் போலீஸ் இந்த மாதிரி ஏதாவது விளாடலாமா, இல்லை சாப்பாடு செஞ்சு விளாடலாமான்னு பேசிகிட்டு இருக்காளுங்க.
அப்படியா?
ஆமாம், வா, நீயும் வா.
சரி நீ போ, நான் வாரேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீயும் வா. நீ வந்தால் தான் நான் போவேன்.
இல்லை பாபு மாதிரி வா, நம்ம 7 டேஸ் விளாடுவோம். 7 டேஸ் செம்மையா இருக்கும். பாலை தூக்கி எரிஞ்சு எரிஞ்சு விளாடலாம், நல்லா இருக்கும்.
எம்மா பாலை தூக்கி முதுகுல எரிஞ்சு அவ்வளவுதான், முதுகு பழுத்து போயிரும். நான் வரலப்பா. காயினெல்லாம் அடுக்கிறதுக்குள்ள யாராவது மூஞ்சி முகரையில எரிஞ்சிட்டாவ மூஞ்சி பஞ்சர் ஆயிரும்பா. அது வேண்டாம், ரிஸ்க். வேற ஏதாவது சொல்லு.
சரி வாரேன் வா.
ம், அது வா போவோம். எப்போ இங்கே பாருங்க, சந்தியாவும் வாரா.
எம்மா ஒரு வழியா வந்துட்டாளா?
எப்ப சின்ன பொண்ணு 7 டேஸ் விளாடுவோமா, உனக்கு ஓகேவா?
எவ சின்ன பொண்ணு 7 டேஸ் வேண்டான்னு சொல்லுவே, அதுவும் முழு முதுகு பழுத்துரும், அவ வேகமா தூக்கி எறிவா.
இல்ல இல்ல, நான் பால் மெதுவாவே போடுறேன், வலிக்காது வலிக்காது.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது சின்ன பொண்ணு. வேகமா எரிஞ்சாங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான், அது வலிக்கும், ஃபோர்ஸா எரிஞ்சிருவாங்க அது விளையாட்டு ஆர்வத்துல. அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஆமா, அந்த கேம்லாம் பசங்களுக்கு தான் சரி, நம்மளாம் அது விளாண்டோன்னா அவ்வளோதான்ப்பா.
இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம சதீஷ்ல எல்லாரும் சேர்ந்து விளையாடி இருக்கோமே.
விளாடி இருக்கோம், அதனால தான் சொல்கிறேன். இப்போ சதீஷ்லாம் இல்லைல்ல, அவனெல்லாம் பிள்ளையார் கரைக்க போயிட்டானுவல்ல. அதனால வேற கேம் ஏதாவது விளாடுவோம். வேற டீமுக்கு ஆள் வேற பத்தாது அதெல்லாம்.
ஏன் எல்லா பிள்ளைகளுக்கும் இன்னைக்கு லீவு தானே? நண்டு சிண்டுன்னு கடக்க அவ்வளோத்தையும் அக்கம் பக்கத்துல அடக்கதெல்லாம் பறக்க வேண்டியதுதான், பறக்கி விளையாடுவோம். நாங்க ரெண்டு பேரும் பூமாரியும் நாங்களும் ஒரு டீம், சின்ன பொண்ணு நீங்க வேணா ஒரு டீம்ல இருந்துக்கிடுங்க, வேற வாண்டுங்களை உங்களுக்கு சேர்த்துக்கிடுங்க.
வேண்டாம் வேண்டாம் ஜோனி, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. வேற ஏதாவது கேம் நம்ம 4 பேரும் விளாடுற மாதிரி பாரு.
வேண்டானா இப்ப நம்ம 4 பேருக்குன்னா அப்படின்னா நாடு கேம் தான் விளையாடணும். ஆளுக்கு ஒரு நாடு எடுத்துக்கிட வேண்டியதுதான். அது மட்டும் உங்களுக்கு கட்டையத்துக்கு முதுகுல எரியும் போது வலிக்காது என்ன?
அது வந்து மேலே பட்டா தானே அந்த நாட்டை நம்ம பிரிப்போம். கட்டை சின்ன கட்டை பட்டாலாம் ஒன்றும் செய்யாது. பந்து வந்து எரியறதுக்கோ இதுக்கோ வித்தியாசம் இருக்குல்ல.
என்னமோ போங்க. ஏவே சாயங்காலம் வேணா நாடு கேம் விளையாடுவோம் பே. இப்ப ரொம்ப வெயிலா இருக்கு. இப்ப வேற ஏதாவது கேம் நனல்ல உட்கார்ந்து விளையாடுற மாதிரி சொல்லுங்க பே.
எப்ப கிறுக்கி பூ மாதிரி
கிழவி எனக்கா பேசிக்கிட்டு இருக்காதவ. எந்த கேம் சொன்னாலும் அது நொட்டை இது நொட்டைன்னு குறை சொல்லிக்கிட்டே இருந்தா அப்புறம் என்னதான் விளையாடுறது? நீ என்ன கிழவியா வெயிலெல்லாம் வந்து விளையாட முடியும்? ஏவ வெயில்ல விளையாண்டனா எனக்கு தலையெல்லாம் சுத்தும் பே, கிறுகிறுன்னு இருக்கும் எனக்கு.
சரியான கிழடு சோடாபட்டி போடியங்க, ஒன்னத்துக்கும் சரிப்பட்டு வர வேண்டாம்.
உட்கார்ந்து விளையாடுறதுனா எங்கள் வீட்டில் பொம்மைலாம் கிடக்கு, அதை எடுத்துட்டு வரட்டுமா? அதுக்கு சேலை கட்டி விளையாடுவோமா?
ஆமா, இவ்வளோலாம் பச்சை பிள்ளைகளு இப்பதான் பொம்மைக்கு சேலை கட்டி விளையாடியாளுவ. தூர போங்கவ, நான் வீட்டுக்கு போய் கவுந்தடிச்சு தூங்கியே. பொம்மைக்கு சேலை கட்டி விளையாடுறத உங்க சிம்ரன் தாரணி கூட விளையாட மாட்டாவ. நீங்களும் விளையாட போறீங்க. கிறுக்காவ உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
வேற நிழல்ல உட்கார்ந்து விளையாடுறதுன்னா வேற என்ன விளையாட? வேணா படம் பேர் அடிச்சு விளையாடுவோமா? திருடன் போலீஸ் ஏதாவது?
அதை நீங்களும் இருந்து விளையாடுங்க, அதெல்லாம் எனக்கு போர் அடிச்சிருச்சு.
எப்ப எனக்கு ஒரு ஐடியா.
என்ன சந்தியா?
நம்ம இங்கே எங்கேயாவது மரத்து நிழல்ல வீட்டில் இருந்து எல்லா பொருளும் எடுத்துட்டு வந்து கூட்டாஞ்சோறு செஞ்சு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்து நம்மளும் சாப்பிடுவோமா?
ஆமா, இது கூட நல்ல ஐடியா தான். சிம்ரன், தாரணி, அப்புறம் இந்த மஞ்ச மண்டை பையன் சிம்பு, அவனெல்லாம் கூப்பிடுவோம். அவனெல்லாம் வருவான், நல்லா இருக்கும். நம்ம செஞ்சு இன்னைக்கு மரத்து நல்லா வேப்ப மரத்து முட்டுக்குள்ள இருந்து செய்வோம், செஞ்சு எல்லாருக்கும் கொடுப்போம்.
சரி, ஏதோ ஒன்று. ஆனால் அதுக்கு அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கணுமே.
ஓய்
எம்மா
எங்க பிள்ளைகள உங்க அம்மா? உங்க அம்மா என்ன அன்னைக்கு 4 கேள்வி நாக்கப்படுங்க மாதிரி கேட்காம விட முடியேன். நான் வீட்டுல இல்லாதப்போ என் பொண்டாட்டிக்கிட்ட உங்க அம்மா சண்டை போட்டிருக்கா. எங்க பிள்ளைகள உங்க அம்மா லட்சுமி?
எம்மாடி இந்த கிழமையும் குடிச்சிட்டு வந்திருக்காரு.
ஓய் எங்க போற? உங்க அம்மா எங்கன்னு இப்ப கூப்பிடு, அவகிட்ட நான் அன்னைக்கு சண்டை போடணும்.
அம்மா எதுக்கு எங்க அம்மையை கேக்கியே?
எதுக்கா? உங்க அம்மா என் பொண்டாட்டி கருவாச்சிக்கிட்ட சண்டைக்கு போயிருக்கா. அதனாலதான் அவட்ட நான் திருப்பி சண்டை போடலான்னு வந்திருக்கேன். நான் இல்லாத நேரமா பார்த்து என் பொண்டாட்டி கிட்ட சண்டைக்கு போயிருக்காளா உங்க அம்மா? அவன் கூப்பிடு, 4 கேள்வி நாக்கப்படுங்க மாதிரி நான் கேட்கணும்.
எங்க அம்மாலாம் வீட்ல இல்ல.
வீட்டுல இல்லையா? போய் சொல்லாத பாப்பா, உங்க அம்மா தோட்டத்துக்கும் போயிருக்கான்டா. ஏன்னா உங்க அப்பன் தண்டாணி ஆனா அங்க காட்டுக்குள்ள இருந்து குடிச்சுக்கிட்டு இருக்கா, ஊரு கடைசியில உட்கார்ந்து. அதனால உங்க அம்மா வீட்டுல தான் இருப்பா. வர சொல்லு வெளியே. இல்லதான் நானே போய் அவளை போய் பார்த்து சண்டை போட்டுக்கிட்டேன். தூரம் அவளுங்க. ஏய் லட்சுமி, இன்னைக்கு இந்த தெருவுல நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும். இந்த வாரம் இரு.
எப்ப சோனி, இந்த ஆளு நம்ம வீட்டு நெருக்காதான் போறாருவே.
போட்டும் போட்டோம், இந்த ஆளு போய் நம்ம அம்மா கிட்ட சண்டை போட்டோம்னா அம்மா விளக்கு மாத்த எடுத்து நாலு சாத்து சாத்துவா வாங்குவாரு. வாங்கட்டும். அம்மா, இந்த கிழவன் குடிச்சிட்டு போறத பார்த்தா பயமா இருக்கு.
இப்ப சோனி, அவர் சொன்னதை கவனிச்சியா? அப்பா தோட்டத்துக்கு போலையா, ஏதோ ஊரு கடைசியில மரத்தடியில காட்டுக்குள்ள இருந்து குடிக்காரு அப்படின்னு தான் சொன்னாவ. அப்படிதானே இருந்தாலும் சொல்லிட்டு போனாரு. ஒழுங்கா கேட்டியா இல்லையா நீ?
அட, அந்த கிழவன் சும்மா என்னத்தையாவது பணாத்திட்டு அடப்பான். காலையிலே தான் அப்பா தோட்டத்துக்கு போயிட்டாவல. ச்சே, நான் இன்னைக்கு என்னன்னு கனவு கண்டு வச்சிருந்தேன் தெரியுமா? நாளைக்கு அவருக்கு லீவு, எப்படியும் போயிட்டு ஏசி வாங்கிடலான்னு கனவு கண்டுகிட்டு இருந்தேன். எல்லா ஆசையும் மண்ணா போச்சு. சரி, அங்க பிள்ளையார் கரைக்க போற இடத்துக்காவது போயிட்டு வரும்போதாவது வாங்கி தருவாரு. சரி, நம்ம இங்க இருந்து போயிடலாம் பஸ்ஸை பிடிச்சு. அவர் சொன்ன நேரத்துக்கு கரெக்டா கடையில போய் நின்னா அவரு வரும்போது ஏசி வாங்கிட்டு கூப்பிட்டு வருவாருன்னு பார்த்தேன்னா அதுக்கும் அவரு ஒத்து வர மாட்டேங்காரு. போனை பண்ணி பண்ணி பாக்கேன், கட் பண்ணி கட் பண்ணி உடியாரு. காலையில பேசும்போதும் காது கொடுத்து கேட்டாருல்ல. என் ஆசையில இப்படி மண்ணள்ளி போட்டுட்டாரே. எல்லாம் போன இடத்துல அவருக்கு அங்க என்ன பிரச்சனையோ, போனை எடுக்க முடிஞ்சிருக்காதா இருக்கும். வண்டியில போய்கிட்டு இருப்பாவல்ல, இன்னும் அக்கா போயிட்டு இருப்பாவ. நாங்க எங்கேயாவது பக்கத்துலதான் குலசை கோயில்ல போய் குறைச்சிட்டு வருவாவ பிள்ளையார. அதுக்கு இவ்வளவு நேரமா போகுது? இல்லடா, திருச்செந்தூர் கடலுக்கு தான் போறதா சொன்னாவ. எங்க போறாவள? திருச்செந்தூர்னாவ, மணப்பாடுனாவ, குலசைனாவ, எங்க போறாவள போயிட்டு போட்டு நான் ஒரு போன பண்ணுனா எடுக்க வேண்டியது தானே.
கூட்டமாக இருக்கும்ல குந்தாணி, அவருக்கு சத்தம் கேட்டிருக்காதான் இருக்கும் நீ ஃபோன் பண்ண சத்தம்.
கிறுக்கி போனை கட் பண்ணி விடியாருங்கம்ல. அப்பனா பறவை போன் பண்ணுவாரு, பொறுத்துரு, ஏசி வாங்கி தருவாரு. ஏசி ஏசின்னு 2-3 வாரமா அந்த உமாலும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கா. இன்னும் வாங்கின பாடு இல்ல போல, பாவம் தான். ஆமா, மகாராணி ஏசி இல்லாம தூங்க மாட்டாவல்ல. பத்திராளி அக்கா, நீங்க சும்மா இருங்க. உங்க வீட்டுல எல்லாம் ஏசி தானே, அதனால நீங்க இப்படிதான் பேசுவீங்க. எங்க வீட்டுல வந்து ஒரு நாள் படுத்து பாருங்க, வெக்க தாங்கல வீட்டுல இருக்க முடியல தெரியுமா? நான்லாம் வெளியே வந்து ஹால்ல வந்து தான் முக்காவாசி நேரம் வந்து படுத்து கிடக்கேன்.
சரி சரி, இன்னைக்கு உங்கள் வீட்டுக்காரர் வந்து வாங்கி தராரோ இல்லையோ, நம்ம சாயங்காலம் போய் ஏசி வாங்கிட்டு வந்து நின்றுருவோம், அவ்வளோதான்.
அது எப்படிலாம் பெரிய பொண்ணு?
அதெல்லாம் தவணையில் கூட கட்டிக்கிடலாம். நமக்கு தெரிஞ்ச ஆளு கடை ஒன்று இருக்குது, அங்கே வேணா போவோம். வேணும்னா சொல்லி சாயங்காலமாக வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு தவணை முறையில் கட்டுறேன்னு சொல்லி ஏசியை வாங்கிட்டு வந்துடுவோம். மாதம் மாதம் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு காசை வாங்கி கட்டியதாக இருந்தால் நீ சரின்னா சொல்லி போய் வாங்கிட்டு வருவோம்.
அட, இது கூட நல்ல ஐடியாவா இருக்கே. இன்னைக்கு பாப்பேன், எங்க வீட்டுக்காருக்கு இன்னும் 2-3 தடவை போன் பண்ணி பாப்பேன். வேலைக்கு அவ்வளோன்னு வையா, நீ சொன்ன மாதிரி தவணை முறையில வாங்கி போட்டுற வேண்டியதுதான். அவங்களே கொண்டு வந்து மாட்டி விட்டுருவானுல்ல.
ஆமாம், நம்ம சொல்லிட்டு அட்வான்ஸாக கொஞ்சம் காசை மட்டும் கட்டிட்டு தவணை முறையில் தாரோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு சொல்லிட்டு வந்துட்டோன்னு போதும். அவனும் அட்ரஸ் மட்டும் கொடுத்துட்டு வந்து அவனை பாட்டுக்கு வீட்டில் வந்து மாட்டி விட்ருவானுவேன்.
ஆ சரிலா பெரிய பொண்ணு, அப்ப நான் மாட்டிடுவோம்.
ஏ லட்சுமி, வெளியே வாடி. இன்னைக்கு நீயா நானான்னு நான் பாத்துறியேன். என் பொண்டாட்டிக்கிட்டயா நீ சண்டைக்கு போற?
என் பொண்டாட்டி கருவாச்சி என்னைய அடிப்பா, தூக்கி போட்டு மிதிப்பா. என்ன பண்ணாலும் நான் அவளை விட்டு கொடுக்க முடியுமா? அவகிட்ட நீ சண்டைக்கு போயிருக்கிய, நீ என்ன மாதிரி பொம்பளை? வெளியே வா பாப்போம். என்கிட்ட சண்டை போடு பாப்போம், வெளியே வா.
எப்ப சோனி அங்க பாரு, அந்த கிழவி நம்ம வீட்டு முன்னாடி தான் சண்டை போட்டுக்கிட்டு நிக்காரு. அம்மா எங்க உள்ளையா இருக்கா?
என்ன பயந்துட்டியோ? வெளியே வாங்கமுலா.
லட்சுமி அக்கா கொஞ்சம் அங்க பாருங்க. பிங்கி கிழவி புருஷன் உங்க வீட்டு முன்னாடி தான் நின்னு கத்திட்டு அடக்காரு. ஆமா, அந்த ஆளு என்னத்துக்கு அங்க நின்னு கத்திட்டு அடக்கா? வீட்டுக்கு எதுவும் வழி தெரியாம குடிச்சிட்டு போதையில நிக்காரு. ஆமா, குடிச்சிட்டு தான் நிக்காப்புல தெரியுது, தள்ளாடி யார கிடந்து கிழவன்.
இப்ப நீ வீட்டை விட்டு வெளியே வரல, நான் வீட்டுக்குள்ள வந்துருவேன் பாத்துக்க, அப்புறம் நல்லா இருக்காது.
ஆமா, அந்த ஆளுக்கு என்னவா இப்போ கிறுக்கங்கனங்க இங்க வந்து கத்திட்டு அடக்காரு. வீட்டுக்குள்ள வரானா கிழவன்? என்ன மரியாதை கட்டுறோம் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கான். நீ சரி விட்டு வராத. கிழவிக்கு நாலு அறுப்பு கொடுத்த கணங்க அந்த கிழவனுக்கு நாலு அறுப்பு கொடுக்கணுமா?
அடா அப்படிதான் போல இருக்கு. இன்னைக்கு லட்சுமியை காட்ட அந்த கிழவி வாங்க போறாரு போலயே.
இரு, நான் அந்த வாரேன். வீட்டு முன்னாடி வந்து அது என்ன குடிச்சிட்டு கத்திய பழக்கம்? இந்த வாரேன் இரு. வச்சு போற வேகத்தை பார்த்தா விளக்கு மாத்த எடுத்து கிழவனை சாத்த போது போலயே. இவனெல்லாம் சாத்தணும், சாத்துனாதான் புத்தி வரும். அது என்ன பழக்கங்க, குடிச்சிட்டு அடுத்த வீட்டு முன்னாடி நின்று ஆடிய பழக்கம்.